நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்கிறதான அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் தான் நம்ம நிற்கிறோம். இதுக்கு பக்கத்தில் தான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை சென்டில் ரெண்டு மாடி வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இந்த மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒரு ஐம்பது அடி கேப்பில் தான் அந்த வீடு இருக்குது. இந்த மெயின் ரோட்லேருந்து ஐம்பது அடி தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷனும் பக்கத்திலே இருக்குது. பார்த்துருங்க, இதை ஒட்டி தான் ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதுக்கு இந்த பக்கம் வாசனைக்கர், நமக்கு ஃபயர் சர்வீஸுக்கு அடுத்தால மகளிர் போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி இடங்கள்லாம் பக்கத்திலே இருக்குது, மிக அருகாமையிலே இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. ஒன்றரை சென்ட் தான். இந்த ஒன்றரை சென்ட் வீடு, ரெண்டு பெட்ரூம் வசதி, போர் வாட்டர், பஞ்சாயத்து வாட்டர், நமக்கு வந்து முனிசிபாலிட்டி தண்ணியும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara real estate நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க நமக்கு வீடை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.